கோடீஸ்வராய நமக. வணக்கம் பிரம்மபுத்திரர்களே, அன்பு செல்வங்களே, எனக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கெல்லாம் உன்னதமான நமது கோடி பகவானின் அருளால் எனக்கு கிடைத்த நான் பழகிய கணக்கன்பட்டி நாயகனின் தத்துவங்களை நான் சொல்லிக்கொண்டே வருகின்றேன், இன்னும் சொல்லுவேன். அவரோட தத்துவங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ஒரு எழுபத்தைந்து சதவிகித அவருடைய தெய்வீக சொற்கள், அந்த தெய்வீக வாக்கியங்கள் ஒரு அஞ்சு சப்ஜெக்டில் அடக்க முடியுங்க. நூறு சதவிகிதமும் இந்த அஞ்சு சப்ஜெக்டில் அடக்க முடியலனாலும் எழுபத்தைந்து சதவிகித அவருடைய தெய்வீக சொற்கள் இந்த அஞ்சு சப்ஜெக்டில் அடங்கிருங்க. அதாவது அந்த அஞ்சு விதமான சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொறுமை, ஒருமை, ஒப்புமை, ஒவ்வாமை, பொறாமை. இந்த அஞ்சு சப்ஜெக்டில் எழுபத்தைந்து சதவிகித அவருடைய தெய்வீக சொற்கள் அடங்கி போயிருதுங்க. அஞ்ச நெஞ்சில் வைக்கணுங்க. அதாவது கணக்கன்பட்டி நாயகனோட அஞ்சு அம்ச கோட்பாட்டை நெஞ்சில பொருத்தி நேசமா நெருங்குனா பட்டுன்னு வந்து பாசமா நமக்கு பகவான் உதவுவாருங்க. முதல்ல பொறுமையை வலியுறுத்துறாருங்க நம்ம கணக்கன்பட்டி நாயகன். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, கரடுமுரடான பாதையை கடந்தாத்தான் சாமி கனி கொடுக்கிற சோள வரும் சாமி அப்படிங்கிறாருங்க. அந்த கரடுமுரடான பாதை கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு நீங்க நினைச்சாலும் அந்த கஷ்டத்தை கடந்து போங்க சாமி, கொஞ்ச நாள் கடந்து போங்க சாமி. பாருங்க, அந்த கரடுமுரடான பாதை அந்த முடிய போகுது பாருங்க சாமி. அந்த முடிய போன உடனே அந்த அடுத்த இன்ச்சில் அடுத்த அடியில பாருங்க சாமி, கனி கொடுக்கிற ஒரு பெரிய சோளை வருது அப்படின்னு சொல்றாருங்க. அதாவது கஷ்டம் வந்து நம்ம இஷ்டப்பட்டு வர்றது இல்லைங்க. அந்த கஷ்டங்கிறது நம்ம கர்ம வினையினால வருதுங்க. அந்த கர்ம வினையோட அளவு ஜாஸ்தியா இருக்கிறதுனால அவர் முட்டை முட்டையா தூக்குறாருங்க, தூக்கிட்டு தான் இருக்காருங்க. அந்த கர்ம வினை கொஞ்சம் குறைஞ்சிட்டு தாங்க வருதுங்க. இருந்தாலும் அந்த கரடுமுரடு பாதை கொஞ்சம் பாக்கி இருக்குங்க. அந்த கரடுமுரடு பாதையில நீ கொஞ்சம் கஷ்டப்பட்டாவது நடந்து போப்பா. அந்த கரடுமுரடான பாதையை முடிஞ்சு பாதையை நீ முடிச்ச உடனே கனி கொடுக்கிற சோளை வருதுன்னு சொல்றாருங்க. பொறுமையா இருன்னு சொல்றாருங்க. பொறுமைங்கிறது நீ வாழ்க்கை பூரா பொறுமையா இருக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு கொஞ்ச நாள் பொறுமையா இருந்தா போதும். அதுக்கு பிறகு நமக்கு விதியே விளையாண்டாலும் கூட கணக்கன்பட்டி நாயகன் நம்மகிட்ட நெருங்கிறதுனால அந்த பாவ மூட்டைகளை அவர் சீக்கிரம் தூக்கி எறிஞ்சிருவாருங்க. அந்த பாவ மூட்டைகள் அவரை அவர் சுமந்து அது நிவர்த்தியான பிறகு சீக்கிரமே நிவர்த்தி ஆகுங்க. அது நிவர்த்தியான பிறகு கனி கொடுக்கிற சோளை வருங்க. அதைத்தாங்க அவர் சொல்றாரு, சாமி கரடுமுரடான பாதையை கடந்து போனா கனி கொடுக்கிற சோளை வரும் சாமின்னு சொல்றாருங்க. அப்புறம் ஒருமையை பத்தி பேசுறாருங்க.
ஒருமைன்னா ஒருமைத்தன்மை, அதை பற்றி பேசுகிறாருங்க. நம்ம அவரை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறோம், ஜபம் பண்ணுறோம், அவர் பேரை சொல்லி ஜபம் பண்ணுறோம். அதான் அவர் சொல்கிறாரு, சாமி உதட்டால என் பேரை சொல்லாதடா, உள்ளத்தால என் பேரை சொல்லுடா அப்படிங்கிறாருங்க. நம்ம உதட்டால ஜபம் பண்ணுறப்ப உதடும் உள்ளமும் ஒருமிச்சு போகணுங்க. நம்ம ஒருமிச்சு அவற்றை போகிறப்ப அவர் உடனடியாக வந்து நமக்கு உதவி பண்ணுவாருங்க. அதாங்க ஒருமித்த தன்மை, ஒருமை வேணும்னு சொல்கிறாருங்க. அது வந்து பிரார்த்தனை பண்ணாலும் சரி, இல்லை அவர் பேரை சொல்லி ஜபம் பண்ணாலும் சரி, பூஜை பண்ணாலும் சரி, அந்த இலக்கை நோக்கிய ஒரு ஒருமித்த தன்மை. அதுக்காக நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே இதாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவு முடிஞ்ச அளவு அந்த ஒருமைத்தன்மை வேணும்னு அவர் சொல்கிறாருங்க. நம்ம ஓரளவு கொஞ்சம் ஒருமைத்தன்மைக்கு நெருங்கிட்டாலே அவர் நம்மக்கிட்ட வந்துருவாருங்க. இப்போ நம்மள்கிட்ட தான் இருக்காருங்க. இருந்தாலும் அவர் நம்மள்டேந்து நம் நம்மிடமிருந்து ஒரு அடி எடுத்து வைப்பான்னு எதிர்பார்க்கிறாருங்க. அவருடைய இருப்பு நமக்கு வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் இருக்குங்க. இரண்டாவது, ஒரு உருவம் மூலமாக வந்து அவர் வருவார்னு கூட அவசியம் இல்லைங்க. அது உருவமாகவும் இருக்கலாம், அருவமாகவும் இருக்கலாம், நம்ம பக்கத்தில் கூட இருக்கலாம். ஆனால் அந்த அருகாமையை நாம் இன்னும் அதிகப்படியான அருகாமைக்கு கொண்டு வர வேண்டும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அந்த ஒருமைத்தன்மை வேணுங்க. அந்த ஒருமைத்தன்மை இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம கணக்கன்பட்டி பகவான்கிட்ட போயிட்டதுனால உதவி கிடைக்கும். இருந்தாலும் அந்த ஒருமை என்ற ஒரு உன்னதமான தன்மை, ஒருமைத்தன்மையோட நம்ம ஜபம் பண்றப்ப அவருடைய அருகாமையும் அவருடைய உதவியும் அளப்பரிய ஒரு மகாசமுத்திரம் அளவிற்கு கிடைக்குங்க. அதான் அவர் சொல்றாருங்க, தம்பிகளா சாமிகளா, நீங்க உதட்டால என்னை கூப்பிட்டா பத்தாதுடா சாமிகளா, உள்ளத்தால என்னை கூப்பிடுங்கடா அப்படிங்கிறாரு. உதடும் உள்ளமும் சேர்ந்த ஒரு ஜபம், உதடும் உள்ளமும் சேர்ந்த ஒரு பூஜை, உதடும் உள்ளமும் சேர்ந்த ஒரு பிரார்த்தனை, இது இருந்துச்சுன்னா, அந்த ஒருமைத்தன்மை இருந்ததுன்னா அவர் நம்மளை பெருமைப்படுத்துவாருங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லைங்க. அதே மாதிரி கணக்கன்பட்டி பகவானோட அவர் சொல்கிற பல தெய்வீக சொற்களில் ஒப்புமை அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டும் வருங்க. அவருடைய தெய்வீக சொற்களை நான் உங்களுக்கு நிறையா சொல்லியிருக்கேன், சொல்லிக்கிட்டே வர்றேன், இன்னும் சொல்லுவேங்க. பட் அந்த தத்துவங்களெல்லாம் இப்படி நம்ம ஒரு சேர பார்க்குறப்ப அதில் வந்து பல தத்துவங்களை ஒப்புமை அப்படிங்கிற ஒரு இதில் அடக்கலாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணமாக இப்போ நம்ம வந்து நைட்டு படுக்கிறோங்க. படுக்கிறப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி அன்னைக்கு காலம்புறையிலேருந்து நைட்டு வரலையும் நம்ம என்னென்ன பண்ணோம், கணக்கு சாமியை வந்து எவ்வளோ நேரம் நினச்சோம், அல்லது எவ்வளோ நேரம் பூஜை பண்ணோம், அல்லது எவ்வளோ நேரம் பிரார்த்தனை பண்ணோம், அல்லது நம்முடைய வேலைகளை பார்த்துட்டே பகவான் சொல்கிற மாதிரி அந்த ஒப்புமை பண்ணி பார்க்குறப்ப நம்மளை நாமே ஒரு சோதனை பண்ணிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருங்க. அது ஒரு தெய்வீக சோதனைங்க, அது ஒரு கணக்கு சோதனைங்க. கணக்கன்பட்டி நாயகன், அந்த கணக்கு நாயகன் கொடுக்கிற ஒரு கணக்கு சோதனைங்க. அதாவது இன்னைக்கு நம்ம என்ன லாப கணக்கு பண்ணோம், என்ன நஷ்ட கணக்கு பண்ணோம் அப்படிங்கிறதுங்க. அவர் பாணியில் அது வரவு செலவு கணக்குன்னு சொல்லுவாருங்க. அதை கூட்டி கழித்து பார்த்து நம்மளை நாமே அந்த ஒரு சோதனை பண்ணி கணக்கு பகவான் அருளால் நம்மளை நாமே ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லலாங்க. அந்த முன்னேற்ற பாதைக்கு கணக்கு பகவான் முழு உதவி செய்வாருங்க. புரியுதா? அப்புறம் அவருடைய பலவிதமான தெய்வீக சொற்களை கவனிச்சிங்கன்னா அதில் சில வகை பேச்சுக்களை, சில வகை சொற்களை ஒவ்வாமை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் அடக்கலாங்க. அந்த ஒவ்வாமை அப்படிங்கிறது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வாத நட்பு, ஒத்து வராத நட்பு, அந்த நட்பை விளக்கிடணும்னு சொல்கிறாருங்க. அவருடைய பல வித பல வாக்கியங்களை நம்ம கேட்டோம்னா இதோட இந்த நான் சொல்கிறதோட அருமை உங்களுக்கு தெரியுங்க. ஒத்து வராத நட்பு வேண்டியது இல்லைங்க. ஒருத்தன் வந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகிறான்னு தெரிகிறப்ப அந்த ஒவ்வாமை, அந்த ஒவ்வாத நட்பை விளக்கிறேன்னு சொல்கிறாருங்க. சத் சங்கம் அப்படிங்கிறது இதோட இன்னொரு வகையான ஒரு நல்ல சொல்லுங்க. சத் சங்கம் அப்படின்னா நல்ல ஆன்மாக்களின் சங்கம், சங்கமம், நல்லவர்களின் சங்கமம். அதே மாதிரி நம்ம அதுக்காக நம்ம அவருடைய சில தத்துவங்கள் வருதுங்க. அடுத்தது பாருங்க, அவருடைய பலவிதமான தெய்வீக சொற்களை நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதில் சில தத்துவ வாக்கியங்களை பொறாமை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் கொண்டு வரலாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டிங்கன்னா, பொறாமை அப்படிங்கிறது மெல்ல மெல்ல கொல்லும் ஒரு நோய்ங்க. எடுத்த உடனே அது கொள்ளாதுங்க. அந்த பொறாமை, அடுத்த மேலே நீங்கள் பொறாமைப்படுறீங்க அப்படின்னாலே அது உங்களை நீங்களே அழிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தங்க. அந்த ஒரு வைப்ரேஷன், அந்த ஒரு எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை எண்ண அலைகள், நீங்கள் யாரை யாரை மேலே பொறாமைப்பட்டாலும் சரி, அந்த பொறாமையோட எதிர்மறை அலைகள் உங்களுடைய உடம்பையும் உங்களுடைய உடம்புல உள்ள செல்களையும் தாக்குதுங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து லைஃப் டியூரபிலிட்டி, லைஃபோட நீடிக்கிற தன்மை க நீடிக்கிற தன்மை கம்மியாகுதுங்க, ஆரோக்கியம் கம்மியாகுதுங்க. ரெண்டாவது, பொதுவாகவே பொறாமைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இப்போ ஒருத்தன் பெரிய பணக்காரனாக இருக்கான், இன்னொன்று நீங்கள் நல்லா நீங்கள் கவனித்து பாருங்க, வாழ்க்கைங்கிறதே ஒரு சமச்சீர் தன்மை அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டில் ஓடுதுங்க.
அதாவது நீங்கள் இன்னொருத்த பணக்காரன் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, நீங்கள் ஒரு ஆவரேஜ் ஆவரேஜ் நபராக இருந்து உங்களோட வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரி, கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்றா தாங்க இருக்கும். அப்படி இல்லைன்னா அவரோட நீங்கள் கொஞ்சம் கூடுதலான ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல நிலைமையில் இருப்பீங்க. அது முடிஞ்ச வரலையும் அந்த சப்ஜெக்டை வந்து மூட்டை சாமியோட அந்த மூட்டை பகவானோட நம்ம கணக்கன்பட்டி பகவானோட அந்த சப்ஜெக்டை சமச்சீர் தன்மை அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்தில் கொண்டு வரலாங்க. அந்த பொறாமைங்கிறத நீங்கள் சமச்சீர் தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் பணக்காரனாக இருக்கான், அவன் கோடீஸ்வரனாக இருக்கான், அவன் வந்து மில்லியனராக இருக்கான் அல்லது பில்லியனராக இருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனோட லைஃப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் ஐம்பது வயசில் இந்த உலக வாழ்க்கையை விட்டு போயிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசி வரலையும் கௌரவமாக இருப்பீங்க. ஒரு நல்ல மனைவி, நல்ல மக்கள், நல்ல குடும்பம் இதெல்லாம் இருக்குங்க. ஒரு ஆவரேஜ் செல்வம் இருக்குங்க. ரெண்டாவது மூட்டை பகவானோட கருணையினால அந்த செல்வம் உங்களுக்கு இன்னும் வளர்ந்துக்கிட்டே போகுங்க. அதுக்கு மேலேயும் நல்லா வருங்க. உங்களோட ஆயுள் பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் பொறாமப்படுறீங்க பாருங்க, அவன் ஐம்பதில் போயிடுவாங்க, நீங்கள் எண்பதில் இருப்பீங்க, எண்பத்தஞ்சுலேயும் இருப்பீங்க, ஏன் தொண்ணூறு நூறில் கூட இருப்பீங்க. புரியுதா? இதெல்லாம் ஒரு சமச்சீர் தன்மைங்க. அவன் பணக்காரன் ஐம்பதில் போயிட்டான், நீ ஆவரேஜ், நீ எண்பத்தஞ்சு வயசாகுது, நீ இருக்க. ரெண்டாவது அவனுடைய வாழ்க்கை முறை வேறு, உங்களுடைய வாழ்க்கை முறை வேறுங்க. எல்லாமே ஒரு சமச்சீர் தன்மைங்க. அதனால பொறாமை அப்படிங்கிறது மெல்ல மெல்ல கொள்ளும் ஒரு நெருப்பு. அந்த பொறாமையை விட்டுறணும் அப்படிங்கிறதும் அவரோட தத்துவத்தில் ஒரு சப்ஜெக்டுங்க. ஆக இந்த அஞ்சு விதமான ஒரு அருமையான அற்புதமான கணக்கன்பட்டி பகவானின் கோட்பாட்டு கோட்பாடுகளை நாம் நமது நெஞ்சில் நிறுத்துவோம். அச்சத்தை விடுவோம். பொறுமை, ஒருமை, ஒப்புமை, ஒவ்வாமை, பொறாமை, இந்த அஞ்சு சப்ஜெக்டில் கணக்கன்பட்டி பகவானோட கருத்துக்களில் நம்ம கவனத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை வளத்துடன் வாழ்வோம், செழிப்புடன் வாழ்வோம். எல்லாம் வல்ல கணக்கன்பட்டி நாயகன் கணக்கன்பட்டி பகவான் நம்முடனேயே இருக்கின்றார். அந்த இருக்கின்ற கணக்கன்பட்டி நாயகனின் நெருக்கத்தை நாம் இன்னும் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அதற்கான வழிகளைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டு வருகின்றேன். மறுபடியும் பார்ப்போங்க. ஆத்ம நன்றி.